ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். விரைவில் நடக்க இருக்கும் உன் குடும்ப விசேஷத்தில் நானும் கலந்து கொள்வேன். ஒவ்வொருத்தங்களோட வாழ்க்கையிலையும் நிறைய நல்ல விஷயங்களை நம்மளோட சாய் வந்து கொண்டுட்டு வந்து சேர்ப்பார். ஒருவேளை இந்த நிமிஷம் நீங்கள் எதிர்பாராத விதமாக ஏதாவது சங்கடத்தை சந்தித்து கொண்டு இருந்தீங்கன்னா கூட சாய்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. எல்லாத்தையும் சாய் சரி செய்து கொடுத்து, இப்போ இந்த படத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி உங்களோட குடும்பத்தோடையும் உங்களோட உறவினர்களோடையும் சாயோட சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே நடக்கும். உங்களோட குடும்ப நிகழ்ச்சிகளில் ஒரு வாரம் அவரும் வந்து கலந்துக்குவார். உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து அவரோட கோவிலுக்கு போவீங்க, அவருக்கு நன்றி சொல்வீங்க. அவரும் உங்களோட நன்றியை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு வந்து ஆசீர்வாதமும் கொடுப்பாரு. உங்களுக்கு மட்டுமில்லை, உங்கள் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் அவரோட ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் எதை நினச்சியும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. நடக்கிறது எல்லாமே நல்லதாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமேலும் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு நம்புங்க. பெரிய பெரிய ஆபத்துகள்லேருந்து நம்மளை சாய் வந்து காப்பாற்றிட்டு இருக்காரு. அந்த உண்மையை வந்து உணர்ந்து கொள்ளுங்க. நடந்துக்கிட்டு இருக்க ஒரு சில சின்ன சின்ன சங்கடங்கள் கூட நம்மளை காப்பாற்றுவதற்காகவே நம்புங்க. நடக்க இருந்த பெரிய அசம்பாவிதத்திலிருந்து சாய் நம்மளை காப்பாற்றிருக்காருன்னு நம்புங்க. எல்லாமே நல்லது தான் நமக்கு. பெரிய பெரிய விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்து நம்ம தலைவிதியை மாற்றுவதற்காக இருந்த பல இக்கட்டான நிலையை நம்ம வாழ்க்கையில் மாற்றி அமைத்திருக்காரு. சின்னதாக ஒரு கண் திருஷ்டி கழிப்பதற்காக நடத்தப்பட்ட சிறு சிறு சோதனைகள் தான் நம்ம வாழ்க்கையில் நிலவி வந்த அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள். அதை நம்புங்க. சாய் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், எங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு சண்டை நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு மனசில் நிறைய பேர் வந்து கவலையோடு சொல்லுவாங்க. இன்றைக்கி தான் வியாழக்கிழமை, சாமி கும்பிட்டேன், சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வரேன், வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே எனக்கு வந்து அடிபட்டுருச்சு, இந்த மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க. கண் திருஷ்டி கழிப்பதற்காக கூட இந்த மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கும். நமக்கு தெரியாது. நம்மளாம் சாதாரண மனுஷங்க, நமக்கு தெரியாத எவ்வளோ விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. அதை முழுவதுமாக ஏற்றுக்கோங்க, மனதால் புரிஞ்சிக்கோங்க. அதெல்லாம் புரிந்தும் புரிந்து கொள்ளாமல் நீங்களை உங்களை ஏமாற்றிக்காதீங்க. எனக்கு எதுவுமே தெரியாது தெரியாதுன்னு நம்ம வந்து சாய்கிட்ட போய் சொல்லவே கூடாது. நமக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கு எல்லாம் தெரியும். உங்களுக்கு தெரியாதது ஏதாவது இருக்கா? எல்லாம் தெரிஞ்சே தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது சாய்கிட்ட போயிட்டு நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது மட்டும் அப்பாவியே நிற்கக்கூடாது. வருகிற சூழ்நிலையை நம்ம முழுவதுமாக ஏற்றுக்கணும். நமக்கு எல்லாம் தெரியும். ஏதாவது தெரியாத விஷயம் இருக்கா இந்த உலகத்தில் சொல்லுங்கள்.
இருக்கிற நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொல்லப்போனால் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நல்லதை அனுபவிக்கிறோமோ எல்லாம் தெரியுதுன்னு சொல்கிற நம்ம எதிர்பாராத கஷ்டங்களோ இல்லை எதிர்பாராத இந்த மாதிரி சங்கடங்கள் வரும்போது மட்டும் நம்ம எதுவுமே தெரியாது அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதனால் நமக்கு எல்லாமே தெரியும். அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட்டு சாயோட பாதத்தை சரணடைங்க, அவரு பார்த்துக்குவார். ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாமல் நடக்கும். நம்ம கைக்கு அப்பாற்பட்ட, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதற்கெல்லாம் நம்ம வந்து பொறுப்பேற்றுக்க முடியாது. அதாவது நம்மளோட கர்ம வினை சம்மந்தமானது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்பவே கஷ்டமானது. அதை சாய்கிட்ட வந்து ஒப்படைச்சிடுவோம், அவர் பார்த்துக்குவார். நம்மளோட பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் நம்ம தெரிந்தும் செய்யா தெரியாமலும் செய்த அந்த பாவ விமோசனம், தெரிந்தோ தெரியாமலும் செய்த அந்த பாவங்கள்லேருந்து விடுவிப்பதற்கான அந்த தீர்வை நமக்கு கொடுப்பார், விமோச்சனம் அளிப்பார். அதற்கான பரிகாரத்தை நம்மளை நம்மளே செய்ய வைப்பார். நம்ம விரும்புகிற வாழ்க்கையை அமைத்து கொடுப்பாரு. நீங்கள் எதற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்தை உங்கள் கைக்கு கொண்டுட்டு வந்து சேர்ப்பார். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். முழு நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் நெகட்டிவாக எதிர்மறை சிந்தனையோடு இருக்காதீங்க. நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட குடும்பத்திற்காக, உங்கள் குடும்ப ஒற்றுமைக்காக, உங்களோட குழந்தையோட எதிர்காலத்திற்காக, உங்கள் குழந்தை நல்ல மதிப்பெண் எடுக்கணும், அவன் நல்ல வேலைக்கு போகணும், அவனோட எதிர்காலம் நல்லபடியாக நடக்கணும், என்னோட மகளுக்கு மகனுக்கு திருமணம் நடக்கணும், திருமணமாகி இவ்வளோ நாள் ஆயிடுச்சின்னு குழந்தை பிறக்காமல் இருக்கேன்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கிற நிறைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி நிறைய பேருக்கு வந்து குழந்தை வரம் வந்து கிடச்சிருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் இது நல்லாவே தெரியும். எத்தனை பேருக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்ததை நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். ஏன் சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட மூன்று குழந்தையை வந்து ஒருத்தவங்க வந்து பிரசவித்தாங்க. மூன்று குழந்தைய ஒரே பிரசவத்தில் பெற்றெடுத்தாங்க. ஒரு அம்மா, ஒரு அக்கா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரி. அது ஒரு லேட் மேரேஜ் அவங்களுக்கு. நம்ம எல்லாம் பார்த்தோம். அவங்களும் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் லேட் மேரேஜ் வேறு. வயது கடந்தும் அவங்களுக்கு மூன்று குழந்தைய ஆரோக்கியமாக பெற்றெடுத்தாங்க. இரண்டு குழந்தை பிறந்தால் கூட ஒரு குழந்தை வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சகோதரி பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் திருமணமாகாமல் காத்திருந்தாங்க. திருமணமாகியும் வந்து குழந்தை இல்லாமல் ஒரு சில வருடங்கள் வந்து காத்திருந்தாங்க. ஆனால் அவங்களோட காத்திருப்புக்கு பலனாக, அவங்களோட நம்பிக்கைக்கு பலனாக சாய் கொடுத்த சந்தோஷத்தை பார்த்திங்களா, மூன்று குழந்தை, அதுவும் முழு ஆரோக்கியத்தோட அந்த அக்காவே வந்து பேசியிருந்தாங்க. அதையும் நம்ம வந்து பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நம்பவே முடியாத பல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது நம்ம கண்ணு முன்னாடி. இதே மாதிரி தான் நீங்களும் எதெல்லாம் தீர்க்க முடியாத சிக்கல்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தீர்ந்து போகும். அதனால் எதுவுமே நினைக்காதீங்க. முதல்ல இது நடக்காது அப்படிலாம் நினைக்காதீங்க, நடக்கும்னு நம்புங்க. உங்களோட பக்தி ஒன்று தான் உங்களை வந்து காப்பாற்றும். உங்களோட குரு பக்தி, அதாவது குரு பக்திங்கிறது குரு மேல் நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை தான், வேறு ஒன்றுமே கிடையாது. உங்கள் குருவை நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே நீங்கள் நினைக்கிறது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை சாயே செய்து கொடுப்பார். சரணடைஞ்சிடுங்க, குருவோட பாதத்தில் சரணடைஞ்சிடுங்க. அவர் தெரியும் உங்களோட குழந்தையோட படிப்பிற்கு என்ன படிப்பு கொடுக்கணும், அவன் எந்த குரூப்பில் போனால் என்ன மதிப்பெண் எடுக்கணும், அவன் எப்படி வாழணும், எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துடுவார். எதை பற்றியும் பயப்படாதீங்க. அது மாதிரி திருமணத்துக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், குழந்தைக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கவங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் கால தாமதமாகிட்டு இருக்கு. ஆனால் சீக்கிரமாக எல்லாமே சரியாயிரும் நம்பிக்கையோட நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்காக முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ட்ரீட்மெண்ட் எடுங்க, எல்லாம் பாருங்கள். அதே நேரத்தில் நீங்கள் மன ரீதியாக எல்லாம் சரியாயிரும்னு நம்புங்க. ஏன்னா சாய் உங்கள் கூட இருக்கார். அந்த நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கிறதுல எப்பொழுதும் தெளிவாக இருங்க. வெறும் சும்மா விளையாட்டுக்கு கூட இது நடக்காது அப்படின்னு வெளியே யார்ட்டையும் சொல்லாதீங்க. எப்பொழுதுமே நல்லது நடக்கும் நடக்கும்னு அதையே சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்களும் அதை மனப்பூர்வமாக நம்புங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அற்புதமான பல விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்திக்க போகிறீங்க இனிமே தான். இவ்வளவு நாள் எதற்காக கஷ்டப்பட்டோன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களோட வாழ்க்கையில் சாய் நிறைய நல்ல செய்திகளை கொண்டுட்டு வந்து சேர்க்க போகிறார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவார், எந்த நிமிஷம் வேணாலும் வருவார். இந்த பதிவை கேட்டால் அடுத்த நிமிடமே கூட உங்களுக்கு அந்த செய்தி வந்து சேரலாம். எப்பொழுதும் போல் உங்கள் சாய்க்கு வந்து விளக்கேற்றுங்க, உங்களோட குருவிற்கு வந்து பூஜை பண்ணுங்கள். உங்களால் எப்படிலாம் பூஜை செய்ய முடியுமோ அந்த மாதிரி சந்தோஷமாக பூஜை செய்யுங்க. அப்படி இப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அவங்க சொன்னாங்க இப்படி விளக்கேற்றுங்கன்னு, இவங்க இந்த மந்திரம் சொல்ல சொன்னாங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க வந்து இப்படி பூஜை பண்ண சொன்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து விளக்கை வந்து இப்படி ஏற்ற சொன்னாங்க, நாங்கள் எங்கள் குடும்ப வழக்கப்படி இப்படி தான் ஏற்றுவோம், எங்களுக்கு இதெல்லாம் செய்வதற்கு நேரம் இல்லை அது இதுன்னு போட்டு எதையும் நீங்கள் குழப்பிக்க வேணாம். நீங்கள் அவரோட நாமத்தை சிம்பிளாக நீங்கள் அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாலே போதும், வேறு எதுவுமே வேணாம். நம்மளோட சாய் என்ன சொன்னாரோ அதை மட்டும் செய்யுங்க போதும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா முக்கியமான கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. தெய்வ பக்தி ரொம்பவே முக்கியம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சாய் யாரையும் குறுக்கி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அவருக்குள்ளேயே வச்சுக்கல, உலகம் பெருசுன்னு விரித்து காண்பித்தார். எல்லா கோவில்களுக்கும் போக சொல்லியிருக்காரு. போக முடியாதவங்க என் பாதத்தில் சரணடைங்க, இங்கேயே அனைத்து சேத்திரங்களும் இருக்குது. அதனால் கோயிலுக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு யாரும் வந்து நெகட்டிவாக சிந்திக்கக்கூடாது. அதற்காக தான் ஒரு சில பக்தர்களை தன் கூடவே வைத்துக்கிட்டு இங்கேயே இருங்கன்னு சொன்னது அவர். போக முடியாதவங்க சாய்கிட்டேயே இருங்க, அவரை தரிசித்தாலே போதும், அனைத்து கடவுள்களையும் தரிசித்ததற்கு சமம். அனைத்து புண்ணிய சேத்திரங்களுக்கும் நீங்கள் போனது சமம். அனைத்து திவ்ய தீர்த்தங்களையும் நீங்கள் ஸ்நானம் பண்ணதுக்கு சமம். இது எல்லாமே சாய் தான் உங்களுக்கு. அதே நேரத்தில் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற பழைய கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரணும். அங்கே கோவில்களுக்கு பராமரிப்புக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள். நிறைய கோவில்கள் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய கோவில்கள் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் அதை பராமரிப்பதற்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு கொடுங்க. முக்கியமாக முக்கியமான திருத்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறைய கோவில்களுக்கு வந்து போகணும். பழனிக்கெலாம் போயிட்டு வந்து நிறைய நண்பர்கள் சொந்தமாக வீடு கட்டணும், கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டிருக்கேன்லாம் சொல்கிறாங்க. அவங்களாம் பழனிக்கு போகணும். பழனிக்கு போயிட்டு முருகன் அந்த ராஜ கோலத்தில் அந்த ராஜ அலங்காரம்னு சொல்லுவாங்க, அந்த அலங்காரத்தெலாம் தரிசனம் செய்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வீடு கட்டுவீங்க, உங்களோட கடன் தொல்லையெல்லாம் தீரும், ராஜா மாதிரி வாழ்வீங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சாதாரணமான விஷயங்கள்லாம் கிடையாது. அதெல்லாம் அப்படியே நடந்திருக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில். அங்கெல்லாம் போயிட்டு வரணும் நீங்கள். நம்ம சாய் அதான் சொல்லியிருக்காரு, அது எல்லாம் நீங்கள் செய்யணும், சரிங்களா? எப்பொழுதுமே நல்லதை மட்டும் சிந்திங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.